என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உனக்கென்று சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னால் நம்பவே முடியாத ஒரு செய்தியாக இருக்கலாம். ஆனால் இது நடந்து கொண்டிருப்பது உண்மை. நம்புவதும் நம்பாமல் விடுவதும் உன்னுடைய பொறுப்பு. நான் என்ன சொல்ல வேண்டுமோ, என்ன நடக்கிறதோ அதை உனக்கு சரியாகச் சொல்லிவிடுகின்றேன். நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? இல்லை என்றால் நான் உன் தாயாக இருப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? நான் உன் தாயாக இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்வதில் என்ன புண்ணியம் இருக்கின்றது? நடப்பதையெல்லாம் உனக்கு உணர்த்திடும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையை பற்றிய எல்லா விஷயங்களையும் உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உன்னை தொடர்வதை எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்கிறாய் என்றால் இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உன்னை காப்பதை நீ தெளிவாக எந்த நிலையிலும் புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். தெய்வம் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். இந்த பிரத்யங்கரா நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய சோதனைகளும் வேண்டாம். நான் இருப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் என்றால் இனி உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் தெய்வம் இருந்து உன்னை வழிநடத்துவதை நீ எப்பொழுதும் கவனமாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் பயணிக்கும் இந்த நேரங்கள் உனக்கான ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பேரதிர்ஷ்டத்தின் உச்சங்கள். ஆனால் இன்று நான் சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக என் பிள்ளை நீ செவி கொடுத்து கேட்க வேண்டிய செய்திதான். உன்னை சுற்றியிருந்து உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு தீமைகளை செய்து கொண்டிருக்கின்ற உன் பக்கத்து வீட்டில் உள்ள ஒருவரின் இல்லத்திற்கு பின்னால் யமதூதர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். எதையோ அங்கு நோட்டமிட்டும் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் நோட்டமிடுகின்ற இந்த நேரம் நெஞ்சு வலியால் ஒரு உயிர் பிரிய போகின்ற கட்டாயமும் இருக்கின்றது. இது யாருக்கு நடக்கப் போகிறது? எதனால் நடக்கப் போகிறது? இதற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நான் இதை ஏன் உனக்கு சொல்ல வேண்டும் என்பதற்கான ஒவ்வொரு காரணத்தையும் நான் உனக்கென்று தெளிவாகச் சொல்லிவிட நினைக்கின்றேன். என் பிள்ளை, எந்த விஷயத்திற்காகவும் மனம் நீ தடுமாறக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தினாலும் மனமுடைந்து நீ கதறக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாகவே எடுத்துச் சொல்லத்தான் வேண்டும். ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கத்தான் வேண்டும்.
நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நான் எந்த காலத்திலும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் எதையுமே எண்ணி என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. உன் தெய்வம் உடனிருப்பதை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னை காக்கும் இந்த பிரத்யங்கரா ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கிறேன் என்றால் அதை ஒருபொழுதும் நீ தவிர்க்கக்கூடாது. உன்னை சூழ்ந்து வரும் ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்தும் நான் சர்வ நிச்சயமாக உன்னை மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான எண்ணங்களும் சரியான புரிதல்களும் உனக்குள் இருக்கும் பட்சத்தில் உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகள் எதுவுமே உன் கண்களுக்கு பெரிதாக தெரியாது. ஆனால் சில நேரங்களில் சில விஷயங்கள் உன்னை அதிகமாக காயப்படுத்துகிறது என்றால் அதை எல்லாமுமே நீ எப்பொழுதுமே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு முடிவுகளையும் நாம் எடுத்துவிட முடியாது. யமதூதர்கள் என்று சொன்னால் அது என்ன சாதாரணமான ஒரு வார்த்தையா? அது சாதாரணமான ஒரு விஷயமா? உன் பக்கத்து வீட்டிற்கு பின்னால் அவர்கள் நின்று கொண்டு நோட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது உன் வீடாக கூட இருக்கலாமே. எதைத்தான் செய்கிறார்கள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைக்கலாம், அம்மா பிரத்யங்கரா, நான் எந்த தவறும் செய்யவில்லை, அப்படி இருக்கும் பொழுது என்னை நோட்டமிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? என் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் ஆயிரம் தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தலையிட்டு கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் தந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எல்லாம் எதை பற்றியுமே அவர்கள் கவலைப்படுவதும் இல்லை, எதை பற்றியுமே அவர்கள் இரக்கப்படுவதும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது யமதூதர்கள் இவர்களை தேடி வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் கூட ஒரு நியாயம் இருக்கின்றது. ஆனாலும் இவர்கள் எனக்கு துரோகத்தையே செய்திருந்தாலும் ஒரு உயிர் அங்கிருந்து செல்வது என்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்று என் பிள்ளை நீ சொல்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகளை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ இதுபோன்று எல்லாம் எல்லோரிடமும் இரக்கம் காட்டுவதனால்தான் உன்னை எளிதாக இவர்கள் ஏமாற்றி விடுகிறார்கள். இதுபோன்று ஒவ்வொரு இடமும் நீ எப்பொழுதும் இரக்க குணத்தோடு இருப்பதனால்தான் அவர்கள் உன்னை அதிகமாக ஏமாற்றி மிகுந்த மனவேதனையை அடைய வைத்து விடுகின்றார்கள். இதன் பிறகு இதிலிருந்து மீண்டு வரவே முடியாதபடிக்கு பல துன்பங்களை நீ இன்னமும் அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றாய்.
உன்னை இவர்கள் ஏமாற்றுகின்ற விஷயம், ஒவ்வொரு நிலையிலும் உன்னை இவர்கள் காயப்படுத்துகின்ற விஷயம், உன்னை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடாமல் உனக்காக எந்த நிலையிலும் எந்த ஒரு காயங்களையும் இவர்கள் நீ மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த பொழுதிலும் கூட இவர்கள் கஷ்டத்தை அனுபவிக்க கூடாது என்று நினைக்கின்ற உன்னுடைய மனது யாருக்கு வரும்? என் பிள்ளையே, இதுபோன்று எல்லாம் நீ நினைப்பதனால் உன் தலைக்கு இங்கு கிரீடம் யாரும் சூட்டப் போவது கிடையாது. காலத்திற்கு தகுந்தாற்போல நாமும் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டியதுதான். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பது தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் எப்பொழுதும் நமக்கு கெடுதலை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றவர்கள், எப்பொழுதும் நம் முன்னால் நின்று நமக்கு வேதனைகளை மட்டுமே தந்து கொண்டிருப்பவர்கள், நம் கண் முன்னாலேயே நமக்கு தெரியும் பொழுது கூட நமக்கு சோதனைகளைத்தான் இவர்கள் தருவார்கள். வேண்டும் என்றே நம்மை காயப்படுத்தி நிற்பார்கள். இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நம்மை சுற்றி இருக்கின்ற இவர்கள் நடத்திய பிறகும் கூட என் பிள்ளை, நீ அவர்களுக்கு இரக்கப்படுகிறாய் என்றால் அதுதான் வேண்டாம் என்று உன் பிரத்யங்கரா சொல்கின்றேன். யமதூதர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் காரியத்தை அவர்கள் நிறைவேற்றி விட்டு போகட்டும். செய்த பாவங்களுக்கான பலன்களை அவர்கள் அனுபவித்து விட்டு போகட்டும். அதை நாம் எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? நாம் எப்படி அதனை வேண்டாம் என்று சொல்ல முடியும்? நெஞ்சு வலியால் ஒரு உயிர் பிரியக்கூடிய நிலைமைதான் அந்த இல்லத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைதான் அங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடப்பதற்கு அங்கு என்ன சூழ்நிலை உருவாகி இருக்க முடியும் என்று பல கேள்விகளை உனக்குள் நீ எழுப்பிக் கொண்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அந்த கேள்விக்கும் உன் தாயானவள் என்னிடத்தில் சரியான பதில் இருக்கின்றது. ஏன் தெரியுமா? பொதுவாக நெஞ்சு வலி ஏற்படுவதற்கு என்ன காரணம்? மன அழுத்தம். அதிகமான மன அழுத்தம்தான் அதற்கு காரணம். இவர்களுக்கு அதிகப்படியான மன அழுத்தம் என்பது எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. அது எதனால் தெரியுமா? நல்ல காரியத்திற்காக இந்த மன அழுத்தம் அவர்களுக்கு இருந்திருந்தால் கூட அது நெஞ்சு வலியாக மாறாது. ஆனால் இவர்களுக்கான மன அழுத்தம் உன் குடும்பத்தை பற்றியதாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? எங்கே உன் குடும்பத்திற்கு நல்லது நடந்து விடுமோ, எங்கே உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷமான விஷயங்கள் நடந்து விடுமோ, உன் குடும்பத்தில் எல்லோரும் மன நிம்மதியோடு இருந்து விடுவார்களோ என்று சொல்லி முழுக்க முழுக்க உன்னுடைய குடும்பத்தின் மீதுதான் இவர்களினுடைய எண்ணங்கள் இருக்கிறது. அதிகப்படியான மன அழுத்தம் மேலும் மேலும் காயங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இவர்களினுடைய மன அழுத்தம் முழுக்க முழுக்க நீ நன்றாக இருந்துவிடக்கூடாது என்பதில் இருக்கும் பொழுது அதற்கு சரியான பதிலடியை கொடுக்கத்தானே வேண்டும். இந்த மன அழுத்தம் அவர்களுக்கு நெஞ்சு வலியாக மாறப்போகின்றது. அதுவும் சாதாரணமாக அல்ல. என் குழந்தையை எந்தெந்த சூழ்நிலைகளில் எல்லாம் நல்ல நிலையை அடைந்து விடக்கூடாது, நீ சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்களோ அதில் எல்லாம் நான் உன்னை சந்தோஷப்படுத்த போகின்றேன். அந்த விஷயங்களை எல்லாம் மனநிறைவோடு நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். இதையெல்லாம் என்னவென்று நான் உனக்கு எடுத்துச் சொல்லப் போகின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு உண்மைகளையும் உன் கண் முன்னால் நான் காண்பித்து கொடுக்கப் போகின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உடனிருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நடத்தும் காலங்கள் என்பதனை நீ மறக்காதே. தெய்வத்தின் அன்பினாலும் அருளினாலும் எல்லா விஷயங்களையும் நம்மால் பெற்றுவிட முடியும். அதுபோலத்தான் நான் உன் மீது கொண்ட அன்பு உனக்கு தீமைகளை செய்கின்றவர்களை, உனக்கு வேதனைகளை கொடுக்கின்றவர்களை உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்க துணிந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களையும் கண்ணீரையும் கவலைகளையும் கொடுப்பவர்களை உன்னை விட்டு விரட்டி அடிக்க துணிந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த பொழுதுகளில் எல்லாம் உன்னை தேடி தேடி பல மாற்றங்களும் பல மாறுதல்களும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்தில் எல்லாம் உன்னை கைகொடுத்து தூக்கிவிட, உனக்கு மன நிம்மதியை கொடுத்துவிட எப்பொழுதும் இந்த பிரத்யங்கரா நான் உடனிருப்பது உண்மை அல்லவா? உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் நான் எந்த இடத்திலும் உன்னோடு உடனிருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பது உண்மை அல்லவா? அந்த உண்மையினால் உன் தாயானவள் உனக்கான நல்லதை செய்து விடவும் உனக்கான நன்மைகளை கொடுத்து விடவும் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் மிகப்பெரிய ஆச்சரியங்களும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோலத்தான் நான் உன் தாயாக உன்னை அரவணைக்கும் போது இந்த பிரத்யங்கரா இது போன்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று கண்டு அதை உனக்கு நான் உறுதிப்படுத்திட வேண்டும் என்பதில் நான் மன உறுதியோடு நிற்கின்றேன். இதையெல்லாம் தாண்டி நீ சில விஷயங்களில் உன்னுடைய கவனத்தை நீ அதிகமாக செலுத்துகிறாய். அது என்ன தெரியுமா? சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதில் இருப்பதனால்தான் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த கெடுதலையும் அவ்வளவு சுலபமாக கொடுப்பதில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு எந்த துன்பங்களையும் அவ்வளவு எளிதில் தந்து விடுவதில்லை. ஆனால் அதே நேரம் நாம் யாருக்காக யோசிக்கிறோம் என்பதிலும் நம் கவனம் வேண்டும். யாரை பற்றி சிந்திக்கிறோம் என்பதில் நிச்சயமாக நல்ல புரிதல் வேண்டும். எதையுமே நாம் மற்றவர்களுக்காக செய்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து பெருமைப்படாதே. என் பிள்ளையை, துரோகங்களை அடையாளம் காண்கிறாய். ஆனால் அந்த துரோகங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனைகளை நீ கொடுக்காமல் விட்டு விடுகின்றாய். இதுதான் உண்மை. அவர்களுக்காக நீ இரக்கப்பட்டு நிற்பதையெல்லாம் என்னால் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் செய்த பாவங்களுக்காகத்தான் யமதர்மன் இவர்களை தேடி வந்திருக்கிறார் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் செய்த துரோகங்கள், உன் வாழ்க்கையின் மீது இவர்கள் வைத்திருக்கின்ற எண்ணங்கள் என்று இவை எல்லாமும் தான் மேலும் மேலும் உன்னை எந்த அளவிலும் வேதனைப்படுத்திய இவர்களுக்கு தண்டனையை கொடுக்க துணிந்து நிற்கிறது. எல்லா நிலையிலும் எல்லாவற்றையுமே இவர்கள் செய்யும் பொழுது அதனை சரியென்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இது சரியான காரியம் அல்ல. இது எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமும் அல்ல. என்னவானாலும் ஏதுவானாலும் இவை எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். கவனமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரத்யங்கரா சொல்வது உனக்கு புரிகிறதா? இவர்கள் இப்படித்தான் உன் மீது மிகுந்த மன அழுத்தம் கொண்டு உன் வாழ்க்கையை பற்றிய எண்ணம் கொண்டு சிந்தனை கொண்டு இப்பொழுது வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எது நடந்தாலும் சரி, இதையெல்லாம் என் பிள்ளை சற்று உன்னிப்பாக நீ கவனிக்க வேண்டும். இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உன்னை காப்பேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டை சுற்றி வரவில்லை எமது ஊதர்கள். பாவங்களையும் துரோகங்களையும் அதிகமாக செய்து கொண்டிருக்கின்ற இவர்களை தேடித்தானே எமதூதர்கள் வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே மனமுடைந்து நிற்கின்ற இவர்கள் நெஞ்சு வலி ஏற்படுகின்ற அளவிற்கு மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். முழுக்க முழுக்க இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாமுமே உனக்கு கெடுதலை செய்வதில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது.
முழுக்க முழுக்க இவர்களின் எண்ணங்கள் அத்தனையும் உனக்கு தேவையற்ற விஷயங்களை செய்வதில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் அதற்குரிய தண்டனைகளை இவர்கள் அனுபவிக்கத்தானே வேண்டும். இதற்குரிய கஷ்டங்களையும் சோதனைகளையும் இவர்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். செய்கின்ற பாவம் ஒருபோதும் இவர்களை விட்டுவிடாது. இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒருபொழுதும் இவர்களை என்னவென்று தொலைத்து விடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து எப்பொழுதும் போல சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு கொண்டு உனக்கு எல்லாவற்றிலும் நிறைவான புரிதலோடு உனக்கு அத்தனையிலும் வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு நல்ல விஷயங்களும் நல்ல மாற்றங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காத நேரம் நமக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்றால் உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்களும் உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறதல்லவா? வேதனைகளையும் துன்பங்களையும் கடந்துதான் என் பிள்ளை ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். பல வெற்றிகளை பெற முடியாமல் தான் என் பிள்ளை நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுது உனக்கு எப்பொழுதுமே மிகச்சரியான வெற்றியை கொடுக்க தயாராக இருக்கிறது என்றால் நீ ஒவ்வொன்றிலும் உன்னை யாரென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். இவர்கள் தன்னுடைய தவறுகளால் தான் இந்த தண்டனையை அனுபவிக்கப் போகிறார்கள். மன அழுத்தம் இவர்களுக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுக்க போகிறது. சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி எண்ணி இவர்கள் கலங்கிக் கொண்டிருப்பதும் உனக்கு நல்லது நடந்து விடுமோ என்று பயந்து பதறிக்கொண்டிருப்பதும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம் அல்லவா? இனி என்னாலும் இவர்கள் எண்ணுவது போல இந்த வாழ்க்கையில் எது கிடைப்பதாக இருந்தாலும் அது இவர்களுக்கு மிகப்பெரிய பாவத்தின் சம்பளமாகவே இருக்கும். செய்கின்ற துரோகத்தினுடைய எதிர்மறையாகவே அது இருக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. எதுவாக நீ மாறிவிடக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்களோ அதையெல்லாம் உனக்கு நான் கொடுக்கின்றேன். இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உன்னை காக்கின்றேன். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை நான் உனக்கு கொடுக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் இனி நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் நீ விட்டுவிடாமல் இருக்க வேண்டும். சூழ்ந்து வருகின்ற சோதனைகளை எல்லாம் நீ தவிர்க்காமல் அதை நீ வென்று காட்ட வேண்டும். சுற்றி வருவது எதனால் என்பதனை புரிந்து கொள்ளும் நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு பேரதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. பிரத்யங்கரா எப்பொழுதுமே உன்னுடைய கண்களுக்கு வேண்டுமானால் பார்க்கும் பொழுது சற்று பயங்கரமானவளாக தோன்றலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்காக உறுதிப்படுத்தும் பல விஷயங்கள் என்னாலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் அதிர்ஷ்டங்கள் என்பதனை மறக்காதே.
என்னாலும் உனக்கான ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என்னுடைய அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. ஆனால் அது மட்டும் கிடைத்து விட்டது என்றால் அந்த பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை எல்லாம் சாதித்து விடுவார்கள். அவர்கள் இனி எதற்காகவும் வருந்த மாட்டார்கள். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை பற்றி சிந்தித்து கலங்க மாட்டார்கள். நினைத்ததை எல்லாம் நடத்தி முடித்து அவர்களுக்கான விஷயங்களில் எல்லாம் வெற்றி கண்டு நல்லபடியாக வாழ்ந்திடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொல்படி கேட்டு நடந்து கொள். என் பிள்ளையே, யமதூதர்கள் அங்கு நிற்கிறார்கள் என்று நான் சொல்வதற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. எப்பொழுதுமே மற்றவர்களிடம் குறை காண்கின்ற நாம் ஒருபோதும் அந்த தவறை செய்துவிடக்கூடாது. அவர்கள் செய்வது தவறு என்று நன்றாக உணர்ந்து விட்ட பிறகும் கூட நாம் எந்த தவறுகளையும் இந்த வாழ்க்கையில் செய்துவிடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரிவர இந்த வாழ்க்கை உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றையும் உனக்கு தெளிவாக இந்த வாழ்க்கை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு உனக்கு அத்தனையையும் நான் நடத்தி கொடுக்கும் இந்த நேரம் உனக்கு பல ஆச்சரியங்களும் பல அதிசயங்களும் நடக்கட்டும். நீயும் இது போன்ற துரோகத்தை யாருக்கும் செய்து விடாதே. இதே தண்டனைதான் உனக்கும் கிடைக்கும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.